அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது *இஸ்லாமிய ஒழுங்குகள்* பாகம் 24. அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய ஒரு காணொளி. உயர்ந்த ஒருவரின் பெயரை கூறி சத்தியம் செய்யும் வழக்கம் மக்களிடம், அதிகமான மக்களிடம் இருக்குது. அல்லாஹுவை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்பதால் அல்லாஹ்வின் மீது மட்டுமே சத்தியம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. மற்றவர்கள் மீது சத்தியம் செய்வது மிகப்பெரிய இணை வைப்பாக இஸ்லாம் கருதுகிறது. அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, எவர் சத்தியம் செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருந்து கொள்ளட்டும் என்று கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 2679வது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் எவர் சத்தியம் செய்ய விரும்புகிறாரோ அவர் அல்லாஹ்வின் மீதே தவிர வேறு எவர் மீதும் சத்தியம் செய்ய வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் குறைஷிகள் தம் முன்னோர்கள் மீது சத்தியம் செய்து வந்தார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் முன்னோர்கள் மீது சத்தியம் செய்யாதீர்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். இது புகாரில 3836வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் சத்தியம் செய்யும் போது லாத்தின் மீது சத்தியமாக, உஸ்ஸாவின் மீது சத்தியமாக என்று கூறிவிட்டாரோ அவர் அதற்கு பரிகாரமாக உடனடியாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லட்டும். இது புகாரில 4860வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் ஒரு யூதர் என்ன பண்றாருன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, ஏன்னா அந்யோன்யமாக பருவாங்க அவங்கள்ட்ட, அப்படி இருக்கும்போது அதில் ஒரு யூதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உட்கார்ந்து கேட்குறாங்க, நீங்களும் இணை வைக்கிறீர்கள், எப்படி அல்லாஹ்விற்கு நிகராக வேறொருவரை ஏற்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி அதுக்குரிய காரண காரியத்தை சொல்கிறாங்க. நீங்கள் நாடியதும் அல்லாஹ் நாடியதும் நடந்து விட்டது என்று கூறுகிறீர்கள். அது மட்டுமல்லாமல் காபாவின் மீது சத்தியமாக என்றும் கூறுகிறீர்கள், இது இணை வைப்பு தானே என்று கேட்குறாங்க. இதை உணர்ந்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு கட்டளையிடுறாங்க, எனவே சத்தியம் செய்ய விரும்பினால் காபாவின் இறைவனின் மீது ஆணையாக என்று கூறுமாறும், அல்லாஹ் நாடியதும் பிறகு நீங்க நாடியதும் நிறைவேறிவிட்டது என்று கூறுங்கள் என்றும் அதை மாற்றி மக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள்.